Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம சேனலில் Sbo information plus general useful information பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். Sbo நோட்டீஸ் போர்டில் கொடுத்துருந்த ஒரு சில இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். எஸ்பிஓவில் வந்து எஸ்பிஓட மெம்பர்ஸை இனிமேல் வந்து டூ டைப் ஆஃப் கேட்டகிரியில் தான் வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ அந்த டைப்பில் தான் வந்து எல்லாருமே ஒர்க் பண்ண போகிறோம். அந்த டூ டைப் ஆஃப்ஸ் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா சேல்ஸு, இன்னொரு டைப் பார்த்தீங்கன்னா promotion team. So S B O sales team கேட்டகரியில் இருக்கிறவங்களாம் வந்து கூப்பன் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சாரி, கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரமோஷன் டீமில் இருக்கிறவங்களாம் கூப்பன் கோடை வந்து பர்ச்சேஸ் பண்ணாமல் நார்மலாக வந்து எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ண போகிறவங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஸ்பிஓவில் போல் கொடுத்துருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஒரு சில பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து இம்மிடியட்டாக வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோடய ரெக்வஸ்ட். உங்களோட ஐடியை வந்து லாகின் பண்ணிவிட்டு அதில் வந்து உங்களுக்கு நீங்கள் எதை செலக்ட் பண்ண போகிறீங்க, கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணி சேல்ஸ் டீமாக வந்து நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கான தனி பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாகவே வந்து கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ட்ரைனிங் பீரியடில் உங்களுக்கு அமௌண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் ட்ரைனிங் ஆஃப்டர் சிக்ஸ் மந்த்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு monthly ten thousand fifteen thousand அப்படின்னு ஒர்க் ரேஞ்சை பொறுத்து உங்களுக்கு வந்து சேலரி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த பிளான் டீட்டெயில் ஆல்ரெடி வந்து நம்மளோட நோட்டீஸ் போர்டில் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து மஸ்ட்டு வாட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் உள்ள பிளானை வந்து கிளியராக வந்து பார்த்துக்கோங்க. அகைன் ப்ரமோஷன் டீமில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரைனிங் பீரியட்லேயும் இப்போ கம்மியாக தான் இருக்கும் அமௌண்ட்டு. உங்களுக்கு இப்போது நார்மல் டாஸ்க் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இன்னும் டூ டைப் ஆஃப் ஒர்க் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு மந்த்லி வந்து தௌசண்ட் இருக்கும். அது வந்து இந்த ட்ரைனிங் பீரியடில் ட்ரைனிங் பீரியட் ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five thousand or two thousand five hundred வரைக்கும் நீங்கள் வந்து அமௌண்ட் ஏர்ன் பண்ணுற வாய்ப்பு வந்து Sbo கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சேல்ஸ் டீமில் இருந்தாலும் ப்ரமோஷன் டீமில் இருந்தாலும் நம்மளுக்கு ப்ராடக்ட் ரிவ்யூ அப்படின்ற ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஒர்க்கும் வந்து கிடைக்க போகுது. ஸோ அது மூலமாக பார்த்திங்கன்னா நம்ம அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எந்த கேட்டகரி ஆஃப் ஒர்க்கை வந்து சூஸ் பண்ணுறோமோ அதில் வந்து நம்மளோட லிமிட் வந்து என்னவோ, இப்போ மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கை வந்து நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தான். நம்மளுக்கு ப்ரமோஷன் டீமில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா மந்த்லி ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வந்து வரும். அவங்க பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ரீச் ஆகும்போது விட்ராவல் வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுவே பார்த்திங்கன்னா சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன ரேஞ்ச் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அதை கிராஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக விட்ராவல் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கொடுத்துருக்கிற த்ரீ டைப் ஆஃப் ஒர்க்கில் வந்து எந்தெந்த ஒர்க் வந்து யார் யார் பண்ண போகிறா அப்படின்ற டிசிஷனுமே வந்து Sbo வந்து முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான எலிஜிபிள் யார் யாரோ அவங்க அந்தந்த கேட்டகிரியில் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ Sbo மெம்பர்ஸ்க்கு நிறைய வந்து டவுட்ஸ்லாம் இருக்கும். அது எல்லாமே பார்த்திங்கன்னா நோட்டீஸ் போர்டில் கொஸ்டின் ஆன்சர் வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா Sbo நோட்டீஸ் போர்டில் வர இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே ஃபாலோ பண்ணீங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் உள்ள விஷயங்கள் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ணாத அளவுக்கு ஒரு சில பேர் வந்து யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்து ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுமே பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக Sbo போர்ட்டலை வந்து லாகின் பண்ணுங்கள். உங்களோட ஐடியை போட்டு லாகின் பண்ணி அதிலே வந்து ஒரு கேட்டகரி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண விரும்பல, எனக்கு வந்து ரீஃபண்டபிள் வேணும் அப்படின்னு சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கேட்டகரியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு உங்களோட ரீஃபண்ட் அமௌண்ட்டை வந்து ஆல்ரெடி ஒர்க் பண்ண அமௌண்ட்டு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆல்ரெடி க்ளவுடு ஸ்டோரேஜுக்காக பே பண்ண அமௌண்ட்டு எல்லாத்தையுமே வந்து ரீஃபண்ட் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி Sbo பற்றின அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் ஜென்ரல் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன் சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இம்மிடியேட்டாக ரீச் ஆகும். Thank you. Hi friends, welcome.